காணும் பொங்கல்னு ஒண்ணு வரும். அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நீர்நிலை பக்கத்துல போய் சாமியை கும்பிட்டுட்டு அத்தை பொண்ணு மாமன் பையன் சொல்லி முறை இருக்கிறவங்க மேல எல்லாம் மஞ்சள் தண்ணி ஊத்தி இன்னைக்கும் கிராமத்துல நாங்க விளையாடுறோம். இந்த விளையாட்டு அனுபவமாவது உங்களுக்கு இருக்கா? முறிஞ்சு போச்சு கம்பு எங்களை முட்டிட ஏது தெம்பு, முறிஞ்சு போச்சு கம்பு எங்களை முட்டிட ஏது தெம்பு, தட்டுப்பட்டா குட்டுப்பட்டா மட்டுப்படும் மச்சானேவோ அச்சானியே எங்க வச்ச சொல்லு, சொல்லாட்டி நீ இப்படியே வந்து இல்ல நில்லு, நல்ல வண்டி அச்சொடிஞ்சு போன வண்டி போட்ட வண்டி ஓட்டுற மாமா இப்ப மாட்டிக்கிட்ட அம்மடியம்மா, ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட அம்மடியம்மா.
ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்டு ஆமாடி அம்மா.
பக்கத்து வீட்டுல 15 வருஷமா குடியிருக்கவங்க பேரு கூட தெரியாத வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா நடுவர் அவர்களே. இதுல வந்து பேசுகிற போது எங்களுடைய அண்ணன் வந்து வந்து நின்ன உடனே நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். சரி நகரம்னு பேசுறாங்க, பாட்டு பாடி நல்ல பிள்ளைகளெல்லாம் நல்லா உற்சாகப்படுத்துவாங்க, எதிர்கால தலைமுறைக்கு பாட்டுனாலேயே நல்ல படிப்பினைய சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது. வந்த உடனேயே படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வேண்டிய இடத்துல பாடுற பாட்டாங்க இது. உண்மையாவே அந்த அணியில 2 பேர் பேசினதுக்கு அப்புறம் கிராமத்துல இருந்து நம்மளோட மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு நல்ல நகரத்துக்கு குடி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நான் வரலான்னு இருந்தேன்.
தோணுமே
தோணுச்சு. அப்புறம்தான் சிந்திச்சேன், ஒன்று புரிந்தது. நகரத்திற்கு செல்லலாம் என்று நினைக்கிற போது சாலை விதிகள் என்றால் என்னவென்றே தெரியாமல் கண் இமைக்கும் நொடிக்குள் நம்மை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகளை பார்க்கிற போது, பள்ளி செல்ல வேண்டிய வயதில் கையில் பட்டாக்கத்தியை எடுத்துக்கொண்டு பொது இடங்களில் உலவுகிற சில சிறுவர்களை பார்க்கிற போது, உலகத்தோடு நம்மை இணைக்க வேண்டிய சமூக வலைதளத்திற்குள் தங்களை சிறைப்படுத்தி கொண்ட இந்த இளைய தலைமுறையை பார்க்கிற போது, எதிர் வீட்டில் ஒருவர் இறந்து போயிருக்க தன் வீட்டில் சிக்கன் பிரியாணி ஆர்டர் செய்கிற அந்த பண்பான மனிதர்களை பார்க்கிற போது, நெரிசல் மிகுந்த அந்த போக்குவரத்து சந்திப்புகளிலே கையேந்தி காசு கேட்டு நிற்கும் அந்த முதியவர்களின் முகத்தை காணுகிற போது ஒன்றை உணர்கிறேன், சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா?
ம் அடேங்கப்பா.
இதுல வேற இவங்க பண்பாடு பாரம்பரியத்தை காட்டுறாங்களாம்.
மாடு கண்ணு மேய்க்க மேய்கிறத பார்க்க இங்கே ஒரு இடம் இல்லையே, இல்லையா?
ஆமா, நான் என்ன கேட்கிறேன்,
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? என் நாடு என்றாலும் நம் நாட்டுக்கு ஈடாகுமா? அட பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
ஆனா இந்த 3 பேருக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நடுவர் அவர்களே.
சொல்லுமா.
என்ன தெரியுங்களா? முறிஞ்சு போச்சு கம்பு எங்களை முட்டிட ஏது தெம்பு, முறிஞ்சு போச்சு கம்பு எங்களை முட்டிட ஏது தெம்பு, தட்டுப்பட்டா குட்டுப்பட்டா மட்டுப்படும், மச்சானேவோ அச்சானியே எங்க வச்ச சொல்லு, சொல்லாட்டி நீ இப்படியே வந்து இல்ல நில்லு, நல்ல வண்டி அச்சொடிஞ்சு போன வண்டி போட்ட வண்டி ஓட்டுற மாமா இப்ப மாட்டிக்கிட்ட அம்மடியம்மா, ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட அம்மடியம்மா, கியா கிக்கிரி பிக்கிரி கிக்கிரி பிக்கிரி கிக்கே.
ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட அமரியம்மா.
எங்க
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கதை என்ன வண்டி.
எல்லாம் கலண்ட வண்டி தான்.
ம்
குக்கர்ல பொங்கலை வச்சுட்டு விசில் வர்றதுக்காக வெயிட் பண்ற கூட்டம். இவங்க பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் காப்பாத்துறாங்களாம்.
ம் நீ நீ பிரீத்தி, நீ சொல்றது உண்மைதான்.
இதை நாங்க நம்பணுமா? நான் என்ன கேக்குறேன், அப்படிங்களா?
போன பொங்கலுக்கு என் பொண்டாட்டி சொன்னான், குக்கரில் 5 விசில் வர வரைக்கும் பார்த்துட்டு இறக்கிடுங்க, நான் டிவியில் ஒரு படம் பார்க்கணும்னா. அன்னைக்கு தான் போடுவானுள்ள படம். என் பொண்டாட்டி பார்த்துட்டு இருந்தான். நானும் அடுப்பை பார்க்குறேன், குக்கரை பார்க்குறேன், அடுப்பை பார்க்குறேன், குக்கரை பார்க்குறேன். 4 விசில் தான் அடிச்சுது.
ஓ
அவள் 5 விசில் சொன்னான், 4 விசில் தான் அடிச்சுது.
சரி,
கடைசியாக பார்த்தேன், நான் ஒரு விசில் அடித்து அதை இறக்கி வச்சேன்.
இந்த ட்விஸ்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன்,
ஏம்மா, நாங்கெல்லாம் வாயுள்ள புள்ள, விசில் அடிச்சாவது பொழைச்சிப்போம்.
உண்மைதான் நடுவர் அவர்களே, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. பழையன கழிதல் புதியன புகுதல்னு சொல்லி பொங்கல் வருகிறப்ப வீடு முழுக்க ஒட்டரை அடிச்சு மூலையில இருக்க சின்ன பாத்திரத்தை கூட எடுத்து கழுவி வச்சு காய வச்ச அனுபவம் உங்களுக்கு இருக்குதா?
ம்
பொங்கல் அன்னைக்கு இஞ்சியும் மஞ்சளும் சேர்த்து கட்டின அந்த பானையில பொங்கலை வச்சுட்டு அது பொங்கி வருகிற போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி கத்திய அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? ஏங்க, அது வரைக்கும் பூக்கோளமும் மாக்கோளமும் போட்ட அந்த வாசல்ல பொங்கல் பானையில இருந்து பொங்கல் பொங்கி வர்ற மாதிரி வரைஞ்சு ரெண்டு பக்கமும் கரும்பு வரைஞ்சு இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் எழுதுற அனுபவம் உங்களுக்கு இருக்குதா?
ம்
குறைந்தபட்சம் ஜல்லிக்கட்டை வேடிக்கையாவது நேர்ல போய் பார்த்திருக்கீங்களா?
அதை விடு, கோலம் போடுறதை பற்றி பேசுனீங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் கோலமே போடுறதில்ல. இப்போ கோலத்துக்கு பதிலாக ஒன்று விற்கிறான், அதை வாங்கி பேஸ்ட் ஸ்டிக்கர்.
என்னது இதுலயுமா?
ம்
காணும் பொங்கல்னு ஒண்ணு வரும். அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நீர்நிலை பக்கத்துல போய் சாமியை கும்பிட்டுட்டு அத்தை பொண்ணு மாமன் பையன் சொல்லி முறை இருக்கிறவங்க மேல எல்லாம் மஞ்சள் தண்ணி ஊத்தி இன்னைக்கும் கிராமத்துல நாங்க விளையாடுறோம். இந்த விளையாட்டு அனுபவமாவது உங்களுக்கு இருக்கா? இப்படி இந்த பொங்கலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு குரூப்ல டூப்பு மாதிரி ஒரு 3 பேர் வந்து நின்னுகிட்டு பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் நாங்கள் கட்டி காப்பாத்துகிறோம் சொல்லி வீர வசனம் பேசுனா, தீர்ப்பு உங்க பக்கம் வந்துருமாங்க? எங்க பக்கத்து வீட்டுக்காரன் 15 வருஷமா குடியிருக்கிறான்.
இந்த பார் பிரீத்தி, நான் எப்பயுமே திருக்குவளை பக்கம்தான்.
அப்படியா?
ஆமாம். ஆனாலும் எனக்கு ஒரு சங்கடம் என்ன தெரியுமா? இது ஈரோட்டு பக்கம், இங்கே தான் தொடங்குது.
உண்மைதான், உண்மைதான். பக்கத்து வீட்டுல 15 வருஷமா குடியிருக்க உங்க பேரு கூட தெரியாத வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா நடுவர் அவர்களே. இதுல வந்து பேசுகிற போது எங்களுடைய அண்ணன் வந்து வந்து நின்ன உடனே நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். சரி, நகரம்னு பேசுறாங்க, பாட்டு பாடி நல்ல பிள்ளைகளெல்லாம் நல்லா உற்சாகப்படுத்துவாங்க, எதிர்கால தலைமுறைக்கு பாட்டுனாலேயே நல்ல படிப்பினைய சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா சரக்கு இருக்குது, முறுக்கு இருக்குது. வந்த உடனேயே படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வேண்டிய இடத்துல பாடுற பாட்டாங்க இது.
ஆமாங்க, இப்போதான் யோசிக்கிறேன், சரக்கு இருக்குது, இதாவது பரவாயில்ல.
முறுக்கு இருக்குது.
இப்போ ஒரு பைய பாட்டு போட்டிருக்கான், சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு பொறிச்சு வச்சிருக்கேன்.
எது?
விளங்குவானா?
ஆனா எங்களுடைய கிராமிய பாடல்கிறது
ஆனா இன்னும் பிரீத்தி, நகரத்தில் உள்ள பொம்பளைங்க பெண்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா?
எப்படி?
இந்த சரக்கு வச்சிருக்கிறேன், இறக்கி வச்சிருக்கிறேன்னு சொன்னா பார்த்தீங்களா? அந்த நடிகரை பார்த்து நகரத்தில் ஒரு பொண்ணு சொல்லுது, என் புருஷனை கூட எனக்கு பிடிக்காது, அவருன்னா எனக்கு இஷ்டம். இந்த நாடு விளங்குமா?
பாருங்க, நம்ம எங்க இப்படியெல்லாம் இருந்தா இந்தியா எப்படிங்க வல்லரசாவும் டல்லரசாதான் ஆகும்.
நகரம் விளங்குமா?